எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி தமிழ் மாதமான மார்கழி நான்காவது நாள் வெள்ளிக்கிழமை. இந்நாள் சங்கடஹர சதுர்த்தி திருநாள். இந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாள்ல மகாலட்சுமி வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய மருதாணி தீபத்தை பற்றி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக சொல்ல போறேன். பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவை நீங்க பார்த்து முடிக்கும் பொழுது உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து வழியும், பணப்புழக்கம் அதிகமாக வந்து சேரும், கடன் பிரச்சனை தீரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் விளக்கமா பார்ப்போம் வாருங்க. இந்த விரதங்களில் சங்கடஹர சதுர்த்தியை போல ஒரு எளிமையான விரதம் எதுவுமே கிடையாது. நிறைய தெய்வங்களுக்கென்று விரதங்கள் இருக்குது. விஷ்ணுவிற்கு ஏகாதசி விரதம், சிவனுக்கு பிரதோஷ விரதம், சிவராத்திரி விரதம், முருகனுக்கு சஷ்டி விரதம். இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு நாட்கள், ஒவ்வொரு திதிகள், ஒவ்வொரு நட்சத்திரங்களில் அதற்குண்டான விரத முறைகள் இருக்கு. அதை நாம செஞ்சோம்னா அதற்குண்டான பலன்கள் கிடைக்கும். எல்லா விரதங்களுக்குமே ஒரு விதிமுறை என்று இருக்கிறது. அதில் முதன்மையான விதிமுறை என்னன்னு கேட்டீங்கன்னா, சாப்பிடக்கூடாது, கீழே தரையில படுத்துக்கணும், சில விரதங்களுக்கு நைட் தூங்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனால் இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்திற்கு அப்படி கடுமையான கட்டுப்பாடுகள் எதுவுமே கிடையாது. பால், பழம் முதலிய எளிய ஆகாரங்களை நீங்கள் உட்கொண்டு கொண்டே கூட இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். என்னால் விரதம் வந்து எதுவும் சாப்பிடாம இருக்கவே முடியாதுங்க, ஆனால் நான் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சா சங்கடகர சதுர்த்தி விரதத்தை இருக்கலாம். எப்படின்னா, பால், பழம் முதலிய லேசான எளிய ஆகாரங்களை உட்கொண்டு நீங்க விரதத்தை அனுஷ்டிக்கலாம். விநாயகரின் அருள் உங்களுக்கு அப்பொழுது கிடைக்கும். ஏழை பங்காளன், எளிமையான தெய்வம் என்று போற்றப்படக்கூடியவர் விநாயகர்.
விநாயகப் பெருமானை கும்பிடணும்னா பெருசாக நீங்கள் செலவு செய்யணும், அந்த கோயில் போகணும், அங்கே போகணும், அவ்வளோ தூரம் போகணும், இத்தனை பூஜைகள் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு பிடி சாணியை வச்சாவே அங்கே விநாயகர் வந்து உக்காந்துருவார். ஒரு பிடி மஞ்சள் எடுத்து வச்சாலே அங்கே வந்து விநாயகர் உக்காந்துருவார். இப்படி கையில் கிடைப்பவற்றை பிடித்து வைத்தாலே அவர் அங்கு வந்து உட்கார்ந்துருவார். எல்லா இடங்களிலும் இருப்பார். ஆடம்பரம் இல்லாமல் மரத்திற்கு அடியிலே இருப்பார். ஏழைகளின் கடவுள் என்று விநாயகரை நாம சொல்றோம். அப்பேற்பட்ட விநாயகரின் விரதமான சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை இருப்பதிலேயே எளிமையான விரதமாகவும் பலனை நூறு சதவீதம் கொடுக்கும் விரதமாகவும் சாஸ்திரம் சொல்லுகிறது. சில பேருக்கு ஐயப்பாடு இருக்கும், இந்த விரதம் இருந்தால் எனக்கு பலன் கிடைக்குமா, இந்த விரதம் இருந்தால் எனக்கு திருமணம் நடக்குமா, இந்த விரதம் இருந்தால் கடன் பிரச்சனை தீருமா, இந்த விரதம் இருந்தால் பணம் சேருமா, இப்பெல்லாம் கேட்டால் அதற்கு சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக உண்டு உண்டு உண்டு, நூறு சதவீதம் உண்டு. அதற்கான தீர்வு நூறு சதவீதம் கிடைக்கும். நீங்கள் என்ன வேண்டி என்ன கஷ்டத்துக்காக நீங்கள் அந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை பிள்ளையார்கிட்ட வச்சு இருக்கிறீங்களோ அந்த வேண்டுதல், அந்த கஷ்டம் நீங்குவதுங்கிறது நூறு சதவீதம் நிவர்த்தி ஆகும். எவர் ஒருவர் தொடர்ந்து ஒரு வருடம் தொடர்ந்து ஒரு வருடம் மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தியை விரதத்தை அனுஷ்டித்து இறைவனை பிரார்த்திக்கிறார்களோ அவர்களுடைய இல்லங்களிலே நினைத்தது அப்படியே நிறைவேறும். அந்த இல்லம் முழுவதும் சுபிக்ஷம் கிடைக்கும். அந்த இல்லம் ஃபுல்லாக சுபிக்ஷம் கிடைக்கும். அந்த வீட்டில் தழும்ப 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 சந்தோஷம், கேட்க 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 செல்வ வளங்கள் ஆகியவை கிடைத்து கொண்டே இருக்கும், கிடைத்து கொண்டே இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை எப்படி அனுஷ்டிக்குன்னு தெரியாமல் இருக்கிறீங்க. அந்த நாளில் நாம் சில முக்கியமான பூஜைகள் அதெல்லாம் செய்யணும், அதெல்லாம் எப்படின்னு கேட்குறீங்க. நான் சொல்கிறேன். சங்கடகர சதுர்த்தி நாளன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கொள்ள வேண்டும். அதிகாலை மூன்றரை டு அஞ்சு, இதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த டைமில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சுவாமியை பூஜை அறை போயிட்டு சுவாமிகளுக்கு அலங்காரம் செஞ்சுட்டு தீபதூப ஆராதனை காட்டி பிள்ளையாருனுக்கு வழிபாடு செஞ்சுட்டு ஓம் விக்னேஸ்வராய நமக அல்லது ஓம் கம் ஓம் கங் கணபதியே நம அப்படிங்கிற மந்திரம், கணபதி கவசம், விநாயகர் அகவல் ஆகியவற்றை சொல்லி விநாயகரை மனதார பிரார்த்திக்கணும். உங்களால் எது சொல்ல முடியுதோ, உங்களுக்கு எது தெரியுமோ அதை சொல்லி நாம் வந்து விநாயகரை வணங்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு நெய் தீபம் ஏற்றணும். எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, பிள்ளையார் ஆலயங்கள்ல இருந்தாலும் சரி, தனியாக மரத்தடியில் இருந்தாலும் சரி, போயிட்டு ரெண்டு தீபம் அகல் விளக்க வச்சு பசு நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் போட்டு சுவாமியை வணங்கிக்கணும். விநாயகரை நாம் வணங்கணும். இப்படி நாம் வணங்கி வேண்டிக்கிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருக்கணும். காலை மதியம் ரெண்டு வேளையும் விரதம் இருக்கணும். இரவில், அதாவது இரவுனா மாலை வேளையில் அனைத்து பிள்ளையாரின் கோயில்களிலுமே ஒரு ஆறு மணிக்கு மேலே விசேஷ பூஜைகள் நடைபெறும், அபிஷேகம் நடக்கும். அதே மாதிரி ஆராதனைகள், தீப ஆராதனைலாம் நடக்கும். அதெல்லாம் நம்ம கலந்துக்கணும். அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள், உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பால், பழம், அதே மாதிரி தயிர், நெய், இந்த மாதிரி இளநீர், இந்த மாதிரியான பொருட்கள், திரவியங்களை வாங்கி கொடுக்கலாம். அபிஷேக திரவியங்களை வாங்கி கொடுத்து சுவாமியை மனசார வணங்குங்க விநாயகரை. நிச்சயமாக அவர் வந்து உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவார். பிறகு சந்திரனை பார்த்து, வானில் தோன்றும் சந்திரனை தரிசனம் செய்த பிறகு உணவினை எடுத்துக்கொள்ளுங்கள். உணவு நம்ம நார்மலாக வீட்டில் சமைக்கிற உணவும் வந்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை கோயில் அன்னதானம் பண்ணாங்கன்னா அதை சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். இது வந்து நார்மல் பீப்புளுக்கு. கொஞ்சம் முடியாதவங்கன்னா காலை மதியம் ரெண்டு வேளையுமே எளிய ஆகாரங்களை உட்கொண்டு, பால் பழம் முதலிய எளிய ஆகாரங்களை உட்கொண்டும் மாலையில் நீங்கள் கோயில் போயிட்டு கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இப்படி நீங்கள் விரதத்தை பூர்த்தி பண்ணலாம். அதான் சொல்கிறேன், எந்த விரதத்திற்கும் இல்லாத ஒரு ப்ளஸ், ஒரு மகத்துவம் சங்கடகர சதுர்த்தி விரதத்துக்கு இருக்குது. மற்ற எந்த விரதத்துக்குமே இந்த ஒரு ஆப்ஷனல் இல்லை, சரிங்களா? அதே மாதிரி சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்கும் பொழுது நீங்கள் மொத முறை விரதம் இருக்கும்போதே நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இப்போ ஒரு திருமணத்துக்காக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு தாட்டியாவது இருங்கன்னு சொல்லுவோம். மூணு சங்கடகர சதுர்த்தி விரதமாவது தொடர்ச்சியாக இருங்க, மூணு மாதங்கள் சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அது நீங்கள் இருந்து வணங்கும் போது உங்களுக்கு அற்புதமான நன்மைகள் கிடைக்கும். இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் வேண்டிக்கிட்டாலும் பிள்ளையார் இடத்துல அதை அவர் உடனடியாக நிறைவேற்றுவார் அப்படிங்கிறதுல ஐயம் ஏதுமே கிடையாது. எத்தனையோ பேர் வெறும் மூணே சங்கடகர சதுர்த்தி மட்டும் விரதம் இருந்து அவர்கள் நிறைய நன்மைகளை அடைந்து இருக்கிறார்கள். அது நீங்களும் அடையணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இதில் வீட்டில் அன்னைக்கு ஏற்றுறீங்க இல்லையா, பிரம்ம முகூர்த்தத்தில் அகல் விளக்கில் கொஞ்சம் ப கொஞ்சம் பசு நெய் விட்டு அல்லது நல்லெண்ணெய் விட்டுட்டு தீபம் போடுவீங்க. அகல் விளக்கில் போடலாம், இல்லை காமாட்சி அம்மா விளக்கில் போடலாம், இப்படி எல்லாம் வெள்ளி விளக்கு எதெல்லாம் போடலாம். போட இப்படி நீங்கள் போடும்போது அந்த எண்ணெயில் தீபம் ஏற்றுறீங்களே, அதில் அந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு மூணு மருதாணி இலைகளை போட்டு தீபம் ஏற்றுங்க. ஏன்னா மருதாணி அப்படிங்கிறது மகாலட்சுமியின் வாசம் செய்யும் பொருள். மகாலட்சுமி நூற்றி எட்டு பொருளில் இருக்கிறாங்க, அதில் மருதாணியும் ஒன்று. மருதாணி இலையில மகாலட்சுமி கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்குது. ஸோ இந்த மகாலட்சுமிக்கு உரிய இந்த மருதாணி இலையை வந்து அந்த விளக்கில் அந்த திரவியத்தில் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி கும்பிடுங்க. பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னு கே ஏன்னா இந்த மகாலட்சுமிங்கிறவங்க நவகிரகங்கள்ல சுக்கிரனின் அதிதேவதை. சுக்கிரனுக்கு உரிய கிழமை தான் வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு தான் சங்கடஹர சதுர்த்தி வருது. ஸோ அந்த மருதாணிலை தீபத்தை இந்த சங்கடகர சதுர்த்தினால பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி வச்சு நம்ம சுவாமியை வணங்குறதின் மூலமாக உங்களுக்கு லக்ஷ்மியின் அருள் கிடைப்பதோடு சுக்கிரனின் பரிபூரண அருளும் கிடைக்கும். சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி. உங்களுக்கு தனம், தானியம், புகழ், ஆடை, ஆபரணங்கள், சொத்துக்கள் ஆகிய செல்வங்களை அவர் அள்ளி கொடுப்பார் என்பதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதனால் இப்பொழுது இந்த முறை வரக்கூடிய அந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை யாரும் தவற விடாதீங்க. பயன்படுத்திக்கோங்க, பயன்படுத்தி பயனடைங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.